அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி கடைசியில் வந்து அந்த காரில் வந்தீங்களா படம் பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறேன் கிட்டி என் அன்பு மகன் பிரபுஸ் ஒரு ஸ்பாய்லர் அப்படின்றார் ஏதாச்சும் உணர்ச்சி ஒருத்தர் பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது இப்போ அது மாதிரி லாஸ்ட் ஷார்ட் வந்து இறங்கனோட காரில் வந்து ஜாய்டிக் பில்டிங் பார்த்த உடனே சைலண்ட் ஆகிடுச்சு ஒன்லி வின் சவுன் இன்எவர் ஸ்கோட் மியூசிக் ஓவர் ரியலி கேச் ஆஃப் டு யூ தட் இஸ் வேர் மியூசிக் டேரக்ட் நோஸ் பேர் டு ஸ்டார்ட் பிளே ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி இதை ஒரு லைஃப் ஜா இந்த படத்துக்கு பெரிய லைஃப் கொடுத்துருக்குன்னா டெஃபினெட்லி கோஸ்ட் அவந்த பேர் சட்டி ஹவ் கிரேட் இனிங்ஸ் டு ப்ளே லைக் சுப் கெல் இப்போ பார்த்தா நீங்கள் தோனி ராகுலோட பெரிய ஆளான மாதிரி இருக்கணும் சுப் கில் பேர் ஸோ அது ஒன்று தென் அஃப்கோர்ஸ் அருண் ஷா சொல்லிட்டேன் உங்கள் சொல்லிட்டேன் தென் ஐ ஷுட் கம் டு தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குவாய்ட் இப்போ வந்து டைரக்டர் ஆனால் பேசுகிறாங்க நேரில் ஏன்னா எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன் ஆஃப் த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு அந்த தேவையான நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி காட்சி கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவிச்சிட்டோம் ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் வென் அருண் டு ப்ரொடியூஸ் அண்ட் வென் தேவியன்ஸ் கோயின் டு டேரக்ட் நான் ஆல்ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷா ஒரு படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அது உண்மை ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கல இஸ் காட் லவ் ஈ அவர் நடிக்கலாம் அவரும் நடிக்கலாம் நீங்கள் ஏற்கனங்களாம் நடிக்கிறாங்க நீங்கள் நடித்தா என்ன நல்ல நல்லா இருக்கிறேன் அதனால் எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு சார்ஜ் கொடுக்க விட்றாதீங்க ரெண்டு படம் எடுத்து பிறகு நடிங்க அப்புறம் சித்தார்த் நான் அப்படி லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜென்ட் வாண்டர்ஃபுல் காய் நான் படித்த ஃபஸ்ட்டு ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக பேசுவார் இப்போ அவ்வளோ அறிவு நமக்கு கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுறதும் ஏதாச்சும் பேசணும் சரி புத்தகத்தெலாம் படிக்கணுமா என்னெல்லாம் ரெஃபர் பண்ணணும் என்சைக்ளோபீடியா போய்ட்டு எல்லாம் கற்றுக்கணுமா ஓ கேப்லரி தெரிஞ்சுக்கணுமா இந்த அளவுலாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்குது உடனே போய் ஏதாச்சும் பேச தப்பாக வர மாதிரி இருக்கு ஸோ ஹரீரா பிரபு இட்ஸ் ஃபேமிலி சார் ப்ளீஸ்பா நான் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அந்த கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணல நாங்கள் நார்மலாக ஒரு த்ரீ பிஹெச்கி குடும்பம் மாதிரி தான் எங்களுக்கு கான்வெர்சேஷன் இருந்தது ஸோ வெரி லைவ்லி பர்சன் வி என்ஜாய்ட் ஒர்க்கிங் இங்கே இருக்கிற வாம்தை பார்த்தீங்கனாலே தெரியும் வை அட்லீஸ்ட் எஃபர்ட் இஸ் கல்மினேட்டட் டு அ குட் ஃபிலம்னு நினைக்கிறான் ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம் ஏன்னா தி காம்ராட்ரி தட் ஆல் விஜாய்ட் அது சித் அண்ட்லி பீங் டைரக்டர் மெட்டீரியல் கிவன் சித்தா நான் கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேரும் கூட பேசிக்குவோம்

Members here. Uh, i'm very very excited because we we were going on theatre visits um, for past three days. Yalla uh, shows liyo houseful paakrude ko ramba ramba kushiya endude. Santoshu mai endude kushi kana. Santoshu mai endude. I it is my first film. Amrit sohna madari. Enikhi the first film na. So ungal orde support enikhi ramba ramba mukyo and, romba, romba and uh, I'm very very excited. Inde idhe madari yallaru ya, who's not watched the film, please come and watch it because everybody is loving it I'm sure there's a reason for it so you all should come watch our film um, yeah I'm just excited thank you it's the, I, I'm just grateful thank you Arun thank you Shri and Siddharth, uh, Sharad sir, Devyani ma'am, meetha cinematographer thank you so much my heart is just full and heavy I've been emotional since morning and I've been before this Thanksgiving I was giving thanks to everybody on you know messaging them so it's just very emotional day for me thank you இந்த த்ரீ பிஹெச்கேயோட தேங்க்ஸ் கிவிங் மீட்டில் நாங்கள் எல்லோரும் இருக்கிறது வந்து அது ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது ஏன்னா ஒரு வருஷ காலம் இந்த படத்துக்காக நாங்கள் எல்லோருமே எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்கோம் ப்ரொடியூசரும் சரி த காஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் அண்ட் ஐ வி கிவன் அ பெஸ்ட் அண்ட் இது வந்து இவ்வளோ அழகாக ட்ரான்ஸ்லேட் ஆகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னோட முதல் படம் முதல் நீ முடிவம்னி அப்போது நாங்கள் பதிமூணு பேர் டெபியூ பண்ணோம் எங்களை யாரும் கூட யாருக்கும் தெரியல பட் அந்த டைம்லேருந்து முதல் நீ முடிவம்னியாக இருக்கட்டும் சரி குட் நைட்டாக இருக்கட்டும் சரி இப்போ த்ரீ பிஹெச்கே இருக்கட்டும் சரி நீங்கள் எனக்கும் நான் ப்ளே பண்ண கேரக்டர்ஸ்க்கும் காட்டின அன்புக்கு அவ்வளோ நன்றி ஏன்னா ஆடியன்ஸ் இப்போ வரைக்குமே ஒவ்வொரு கேரக்டரையுமே மனசில் வச்சு என்னை நான் நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க ஸோ தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ பிரசிம் மீடியா ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு அண்ட் தேங்க் யூ அடோன் ஃபார் க்ரியேட்டிங் சச் அ பியூட்டிஃபுல் ஃபில்ம் அண்ட் த வே யூ டன் எவரி திங் ஃபர் த ஃபிலிம் தேங்க்ஸ் ஆர் லாட் அண்ட் தேங்க்ஸ் டூ த டேரக்டர் அண்ட் த ஹோல் லைக் த மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் காஸ்ட் அண்ட் த்ரூ அண்ட் த க்ரூ அண்ட் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து எப் எப்பவுமே எல்லாரும் சொல்கிற மாதிரி படம் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் ஸோ ஒவ்வொருத்தவங்களோட எஃபர்ட்டுக்கும் ஒவ்வொருத்தங்களோட கூட்டு முயற்சிக்கும் ஐம் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் நான் இந்த படத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ அண்ட் ஹோப்ஃபுல்லி இதே மாதிரி நான் என் வேல்யூ மதித்து என்னையும் நம்பி இன்னும் வேலை செஞ்சுட்டு இருந்தா ஐ ஹோப் ஐ பி ஏபிள் டு டூ மச் மோர் நைஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ சொன்ன மாதிரி அடிதடி மன்னம் கிடையாது நான் நன்றி மறப்பது நன்றி அப்படிங்கிற குரல் இருக்கு அதான் இன்னைக்கு இந்த தேங்க்யூன்னு சொல்கிறது பிஃபோர் அட்ரஸ் இவர் பிடி ஹார் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோன்னா அதுக்கான முதல்ல படம் பார்த்தது நீங்கள் தான் ஒரு படத்தை வந்து மீடியாவில் பிகாஸ் யூர் ஆல் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து டிச்சு வாங்கியே போகும் அப்போ ஒரு கான்ஃபிடன்ஸோடு எஸ் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஷ்வாவுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் ஏன்னா அதோடய ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம் யூ கேட் அ ரைட் டு கிரிட்டிசைஸ் அஃபிலும் ரைட் கோட்டை போட்ட ஃபிலிம் அந்த படத்தை பார்த்து உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அதுக்கு அக்மான் பொத்தரை கொத்துனது நீங்கள் தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் இந்த விழா ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் ஃபிலிம் நம்பர் சம்திங் இந்த ஃபிலிம்னு நினச்சது தான் அங்கே பெரிய ப்ளஸ் அதனால தான் அருண் விஷா வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லியாக என்ன வந்திருக்கிறது உங்களையை பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபு ஒரு ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் ஆ சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன் அதுக்காக நீங்கள் சல்மான் காக் மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிடலாம் வரக்கூடாது அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுக்குங்க கண்ணாடி எல்லாத்தையும் நோட்டீஸ் இருக்கேன் பிரபு அதை எப்படி ஆரம்பிக்க தெரியல டிகே யதின் ரெண்டு கேமராமேன் எக்ஸலண்ட் கேமரா ஒர்க் அங்கேன்னு தான் ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் ஸ்ரீகணேஸ்வர் சொல்லிட்டு இருப்பேன் சில பேர் கேட்பாங்க நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா என்ன ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட்ஸ் க்ளோரிஃபைட் ஷாட் ஒரு பெரிய ட்ராலி க்ரெயின் ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும்ன்ற இயக்குனர் எப்படின்னு சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் இதுதான் இந்த ஸ்பேஸ்க்குள்ளே நடக்கிற கதை எடுத்துருக்காங்கன்றது அங்கேருந்தே கேமராவுக்கு வந்து இட்ஸ் ஸ்டார்ட் டீக்கிங் இன் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறையா தைரியம் வேணும் ஏன்னா தேவானி வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி லாட் ஆஃப் ஆக்ஷன் மூவிஸ் அதே வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்ப வாங்கின கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க பார்ட்லி ட்ரூ எஸ் ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் என்டர்டெய்ன்மெண்ட் அதனால் அருண் வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து திஸ் ஒன்லி அ ஃபேமிலி ஸ்டோரி இப்போ நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நல்ல ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கிறோன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீகணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அது செய்யணும்னு எடுத்த மன அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதனால் நீங்கள் பாராட்டு மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் பாட்லீஸ் தென்னெல்லை மதுரை டூ திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அதை ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னுடைய வந்து அன்பு சகோதரர்கள் பழனிக்குமார் முதல் எனக்கு ஃபோன் பண்ணது அவர் தான் அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னேன் நார்மலி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக முடிகிற வரைக்கும் அவன் பயந்துகிட்டே இருப்பேன் நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு போது நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன் இந்த படம் பார்த்தவொன்னே அவங்க போதே ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க நம்ம கையில் கிடையாது கிவ் அ குட் ப்ராடக்ட் தென் ஹவு தே அப்ரிஷியேட் தேர்ஃபராக்ட்டு அவங்க என்னவென்னா அவங்க யூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆமான்ட்ட கேள்வி நான் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தேன் ரிலேட் ஆகிட்டு அந்த படம் வந்து வந்துஸப்ட் ஆகும்னு சொன்னேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அவங்க ஒரு ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டரில் லீக் வாங்கியன்னு சொல்லிட்டேன் ஏன்னா அவர் சொல்கிறத வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் அவருக்குன்னு அதை பார்த்தேன் ஒரு உள்ள சிவஞ்சர் சார்லாம் இப்போ இருந்தேன்னா அதே தான் சொல்லியிருப்பாரு போகிறாரு அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினேரியன் டு த கோ அண்ட் அந்த புக்கை விட மாட்டேன் இப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படி தான் வச்சுருக்கேன்னு தெரியல இந்த ஸ்கிரிப்ட் யாரும் திருடிட்டு போயிருவாங்கன்னு தெரியல அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அவர் உருவம் பிடித்த அப்படியே இருக்கார் அவர் மனோபாலம் மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸர் டு ஒரு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் இட் ஏன்னா ஓய் இது போல் படங்கள் சொல்லணும்னு அவர் நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதில் வந்து ஸ்ரீயஸ் டெஃபினட்லி சக்சீடு அவர் மொத மொதல் பார்க்கும்போது குருதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துகிட்டு இருந்தது அங்கே ராதிகா வாஸ் ஒர்க்கிங் டேரக்டர் எங்கேன்னு பார்த்துட்டு அந்த ஏதாச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கானான்னு தேடி பார்த்தேன் எங்கேயே கிடையாது அப்புறம் தான் ஒருத்தர் அப்படியே சுருக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தார் கூப்பிட்டாங்க அவர் தான் டேரக்டர் அப்புறம் பார்த்தா ஓட்டி வந்தார் அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டார்னா யாராலேயும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் ஸோ திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால் ஜாலியாக இருந்து போனாங்களாம் அப்புறம் அஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் அன்பு சகோதரர் நம்மளுக்கு மியூசிக் எக்ஸ்டென்ட் அவர் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான் நான் கிட்டத்தட்ட ஜனேஷ்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்கிறாரு நீங்கள் சொல்லுங்கள் பஸ் யோட்ட ரைட் டு சைட்னு சைட்டுன்னாரு அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும் யுவோட்டை ரைட் டு சைட்டு நானும் போய் சொல்லுவேன் நைட்டு ஒலி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டைலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டோமா சரி சார் நல்லாயிருக்கு சார் சொல்லிடுங்க சார் ஆமாம் அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலான்னு போய் நிற்பேன் கேமரா செட் பண்ணுற டிகே பண்ணும்போது திடீர்னு ஓடி வரும் ஒன் செகண்ட் நான் எனக்கு என்ன சரி சார் நான் எழுதிருந்தே படித்து சொல்லிடுங்க சார் அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டேன் சார் ஒன்று முதலே சொல்லியிருக்கணும் நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசுகிறான்னு சொல்லி எழுதிடா இல்லைல்ல சார் நல்லா பிரமாதம் பிரமாதம் சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் செய்யுங்கட்டார் ஸோ அந்த கனெக்ஷன் அந்த மாதிரி இந்த சித்து முதலே சொல்லியிருக்க சித்துன்னு சொல்லுவேன் நீ சொல்லி அவர் எக்செப்ட் பண்ண மாட்டார் சொல்கிறத செய்யலான்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு தான் சொல்கிறேன் நீங்களே போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுவாரு இந்த மாதிரி நல்ல மனசுல சித்தார்த்திகன் ஸோ எவ்ரிவேர் அந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் சித்தார்த்தி என்னை பற்றி சொன்னார் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல்